வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது பசுமை 90.4 உங்கள் முன்னேற்றத்திற்கான வானொலி. இன்னைக்கு 78ஆ விடுதலை பெருநாளை சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். புத்தகங்களோட இந்த நாளை கொண்டாடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வரலாற்றில் நிறைய போர்கள் நடந்திருக்குது. விடுதலை போரும் அப்படியான ஒரு போர் அப்படித்தான் சொல்லணும். இப்போ இந்த போரை பற்றின தகவல்களை நம்ம நேரடியாக பார்க்கக்கூடிய விதமாக புத்தகங்கள் நமக்கு அவ்வளவு செய்திகளையும் தரவல்லது. இந்த நிகழ்ச்சியில் பாரதி புத்தகாலயம் இணைஞ்சு நம்ம ஆரம் காலனி பகுதியில் புத்தக திருவிழா அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய புத்தகங்களை கொடுத்துருக்குறாங்க. இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்கிறதுக்காக திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இன்னைக்கு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கூட சேர்ந்து நிறைய தகவலை பகிர்ந்துக்க போகிறாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
புத்தகங்கள் அவ்வளோ இருக்குது. அப்போ புத்தக திருவிழானே நம்ம சொல்லலாம். ஆரம் காலனி பகுதியில் இந்த நிகழ்ச்சி நடக்குது சார். உங்களுடைய பார்வை இந்த சுதந்திர நாளை ஒட்டியும் புத்தகங்கள் சார்ந்தும்.
முதல்ல நம்முடைய பசுமை எஃப்எம்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய சுதந்திர தின வாழ்த்துக்களை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய இந்திய தேசத்தினுடைய சுதந்திர போராட்டம்ங்கிறது அனைத்து பகுதி மக்களும் இணைந்து நடத்திய ஒரு மிகப்பெரிய தியாகம் செறிந்த போராட்டம். அந்த போராட்டத்தை நினைவு கூறுகிற வகையில் தொடர்ச்சியாக நம்முடைய இந்திய அரசும் பல்வேறு அரசு அமைப்புகள் தாண்டி மற்ற அமைப்புகளும் சுதந்திர போராட்டத்தினுடைய மாண்புகளை எடுத்துச் செல்லக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் மிக முக்கியமானது இன்று பாரதி புத்தகாலயம் நடத்தக்கூடிய புத்தகங்களுடன் சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று பாரதி புத்தகாலயம் நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சிங்கிறது உண்மையிலேயே மக்களுக்கு பல செய்திகளை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும் என்று நான் பார்க்குறேன்.
இந்த நாளில் ஒரு முக்கியமான கேள்வி சார். இப்போ உங்களுக்கு பிடித்த புத்தகம் அப்படின்னு கேட்டால் எதை உடனே சொல்லுவீங்க? ஏன்னா நிறைய புத்தகங்களை வாசிச்சிருப்பீங்க தொடர்ச்சியாக. உங்களுக்கு பிடித்த புத்தகம் அப்படின்னு கேட்டால்?
இப்போ தான் என்னுடைய நண்பர் நம்முடைய மரியாதைக்குரிய யூசுப் அன்சாரி அவர்கள் ஒரு புத்தகத்தை எனக்கு பரிசளித்தார். அந்த புத்தகம் தான் எனக்கு ரொம்ப பிடித்த புத்தகம். என்றும் மக்கள் ஒளியனே என்று AK Gopalan அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய ஒரு மூத்த பாராளுமன்ற செயல்பாட்டாளர், கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சியை உருவாக்கிய தலைவர்கள் ஒருவர். அவர் எவ்வாறு பாராளுமன்றத்தை மக்களுக்கான பாராளுமன்றமாக மாற்றினார் என்பதை சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நூல். அது எனக்கு ரொம்ப பிடித்தமான நூல்.
எங்களுடைய குரலாக பாராளுமன்றத்தில் உங்களுடைய குரல் ஒலிக்குது அப்படிங்கிறத நாங்கள் இன்றைக்கும் பெருமையாக நினைக்கிறோம். இந்த விடுதலை திருநாள் உங்களுக்கும் சிறப்பானதொரு வாழ்த்துக்களை கூறி இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவோம். நன்றி சார்.
நன்றி நன்றி.